வரலாறு எம்மை வழி நடத்தும் என்ற தலைப்பிலே நடக்கும் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் வருகை புரிந்திருக்கும் அண்ணன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மாலை வணக்கம். கடந்த கால வரலாற்றை மறக்கின்றவனுக்கு நிகழ்காலத்தில் என்ன நடக்கிறது என்பது புரியாது. நிகழ்காலத்தில் என்ன நடக்கிறது என்று புரியாதவனுக்கு எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை கிடையாது என்கிறார்கள். அதனால தான் எம்மூர் தலைவன் சொல்கிறான், வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாக வாழ் என்கிறான். எப்படி நாம் இன்று வேலுநாச்சியாரை நாம் பேசுகிறோம், எப்படி நாம் இன்று மருது சகோதரர்கள் நாம் பேசுகிறோம் என்றால் வரலாறு தான். அன்பான மக்களை, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், வரலாற்றின் படிப்பினை பெறாத ஒரு சமுதாயம், வரலாறை படிக்காத ஒரு சமூகம் ஒருபோதும் வரலாற்றிலிருந்து எழுச்சி பெறாது, வரலாற்றின் விடுதலை பெறாது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அப்படிதான் வரலாறு என்பது அன்பான மக்களே வெறும் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட காகிதத்தாள் அல்லது. நாம் வரலாற்றை எழுந்ததையும் வீழ்ந்ததையும் நாம் அறிந்து கொள்வதற்கு வரலாறு இங்கு அவசியம். ஆகவேதான் வரலாறு நமது வழிகாட்டி என்கிறார் எண்ணுயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். தெரியுமா உங்களுக்கு, இந்திய நிலப்பரப்பில 8 ஆண்டு காலம் கொரில்லா யுத்தம் நடத்தியவள் வேலுநாச்சியாள். மருது, நீங்கள் சின்ன மருதும் பெருதும் பெரிய மருதும் வேலுநாச்சியாலையும் நீங்கள் எவன் சொல்லி கேட்க வேண்டாம், கர்னல் வேல் சொல்கிறான். அப்படி ஒரு மாதாட்டியை நான் சந்திக்கவில்லை என்கிறான். கொரில்லா போர் இன்றுதானப்பா அறிமுகம், 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி போரிட்டால் 8 ஆண்டு காலம் பதுங்கி பதுங்கி இழந்த நலத்தை மீட்டு எவன் தன் கணவனை கொன்னானோ அவன் கழுத்திலே தன் காலை வைத்து மன்னிப்பு பட்டயம் டெல்லி அருங்காட்சியகத்தில் இருக்கு. வெள்ளக்காரன் ஒருவன் தனக்கு உயிர் பிச்சை வேண்டும் என்று மன்னிப்பு பட்டயம் எழுதி கொடுத்த ஒரு வரலாறு இந்த மண்ணின் வேலுநாச்சியாருக்கு தான் உண்டு, வேற எவருக்கும் கிடையாது. இழந்த நலத்தை மீட்டெடுத்தவள். அங்கிட்ட மருதை பத்தி பேசுறான் என் தம்பி சாட்டை துரைமுருகன் சொன்னான், வேங்க உடையப்ப தேவர் இந்தியா நிலத்திலிருந்து முதன் முதலாக வெளிநாட்டில் கடத்தப்பட்ட, முதல் முதலாக இந்திய மண்ணிலிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்ட முதல் மன்னன் அவன். எத்தனை பேருக்கு தெரியும் உங்களுக்கு? கட்டாணி முக்களங்கிற மரவங்கிற அகமுடியும் எத்தனை பேரப்பா நீ வேலுநாச்சியார் பேரை வச்சிருக்க குடும்பத்துல பெண்களுக்கு? எத்தனை பேர் வெள்ளச்சி நாச்சியார் நீ பேர் வச்சிருக்க? எத்தனை பேர் துரைசாமி நீ பேர் வச்சிருக்க? எத்தனை பேர் சின்ன மருது பெரிய மருது பேர் வச்சிருக்க? அடையாளமடா தமிழ் தேசியத்தின் குறியீடடா அவர்கள், குறியீடு அவர்கள். நாம் தான் சுமக்க வேண்டும். அதுதான் அண்ணன் சீமான் கற்பித்துக் கொண்டு இருக்கிறான்.
வரலாறு சாதாரண காரியம் அல்ல, திருத்தி எழுதுகிறது. வரலாறை நாங்கள் மீள்வாசிப்பு செய்கிறோம். அண்ணன் சீமான் வந்த பிறகுதான் வரலாறு அத்தனையும், தமிழ் தேசியத்தின் வரலாறு அத்தனையும் மீள்வாசிப்பு செய்கிறோம். நாங்கள் எல்லாத்தையும் சாதிய குறியில அடைச்சிட்டோம். ரொம்ப இலகுவா போயிருச்சு, ரொம்ப இலகுவா போயிருச்சு. சாதிய குறியில அடைக்கப்பட்டு சாதிய தலைவர்கள் உருவாகி சீட்டுக்காக இந்த வளர்ச்சி, இந்த வேலை, இதெல்லாம் அந்த நிலத்துல அடிச்சு நொறுக்குனதுதான் நாம் தமிழர் கட்சியோட வரலாற்று சாதனை, வரலாற்று சாதனை. ஆகவே என்னுயிர் சொந்தங்களே, வரலாறு ஒவ்வொருவனுக்கும் அவசியம். இறைவனே திருக்குறான்ல, நான் ஒரு இஸ்லாமியனா சொன்னேன், இறைவனே திருக்குறான்ல தன்னோட இறை தூதர் முகமது நபி அவர்களுக்கு வரலாறு அறிய வேண்டும் என்று சொல்கிறார். காரணம், அதுதான் நமக்கு எல்லாத்தையும் வழிகாட்டும். நான் எப்படி இருந்தேன்? 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிலத்தில் நான் எப்படி இருந்தேன்? 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிலத்தில் நான் எப்படி இருந்தேன்? என் உரிமை எப்பொழுது பறிக்கப்பட்டது? என் உரிமை எவர் காலத்தில் பறிக்கப்பட்டது? என் உரிமை யாரால் பறிக்கப்பட்டது என்பதை நான் எப்படி அறிவேன்? வரலாறு தான், வரலாறு தான். அதனால் தான் சொல்கிறேன், கடந்த கால வரலாற்றை மறக்கின்றவன் அவன் மீண்டும் வாழ சபிக்கப்படுகிறான் என்கிறது ஒரு ஆங்கில பழமொழி. அப்படி ஒரு வரலாற்றை நினைவு கூறுகிற மக்களாக இருக்கணும். இந்த இவ்வளவு பதாகைகள் இருக்கு, யாராவது சீமான் அண்ணனுக்கு முன்னாடி வேல்நாச்சலையோ அழகுமுத்து கோணையோ மருதுபாண்டியையோ சுந்தரலிங்கத்தையோ வெண்ணிக்காலடியோ காகிதம் இல்லத்தையோ இல்ல வாவு சிதம்பரம் பிள்ளையோ இல்ல தீரன் சின்னமலை எவன் பேசினா அந்த நிலத்துல? யார் பேசினா? கட்ட பொம்முழு. என்ன பேர் இங்க வந்திருக்கு? வீரபாண்டிய கட்ட பொம்மன், கட்ட பொம்முழு. யார் யாருக்கோ பாண்டியன் பட்டத்தை கொடுத்துட்டு, பஞ்சம்பளைக்கு வந்த பராரிக்கெல்லாம் பாண்டியன் பட்டம் கொடுத்துட்டு, பாண்டியனா வாழக்கூடிய எங்களுக்கு என்னடா வேற பட்டம் கொடுத்து வச்சிருக்கான், ஆதி திராவிடர்னு பட்டம் கொடுத்து வச்சிருக்கான். இந்த இழிநிலையை நீங்க மாற்ற வேண்டும் என்றால், இந்த வரலாற்று அழிப்பிலிருந்து ஒரு இனத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் உங்களுக்கான கடைசி வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு ஒன்றுதான். தமிழர்களாக ஒன்றிணைந்து அண்ணன் சீமானை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைப்பதுதான் உங்களுக்கான ஒரே வாய்ப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை.